வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 10. மூன்றாம் நாள் ஆட்டம் தொடங்கப்பட்டது. நேற்று ஆதிலட்சுமியை பகைத்து கொண்டதால் அவர் இல்லாத இடத்தில் அமர்ந்தாள் சிவானி. கடைசி நாள் ஆட்டத்தை பார்க்க வந்திருந்தார் தயாளன். தாய் தந்தையரை மகிழ்விக்க வெற்றி வாகை சூடினான் அவர்களின் ஒரே புதல்வன் தரணீஸ்வரன். சுற்றி இருக்கும் அனைவரின் வாழ்த்துக்களோடு தாய் தந்தையருடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டான். அதே புகைப்படத்தை தூரத்தில் நின்று எடுத்தாள் சிவானி. அவனின் பெற்றோர்கள் இல்லாத நேரம் பார்த்து நெருங்கினாள். நேற்று நடந்ததை ஆதிலட்சுமி இவனிடம் சொல்லியிருப்பார் என்பதால் மழுப்பும் எண்ணத்தோடு அவள் வர, சாரி சிவானி, நேத்து அம்மா உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று தானாக சிக்கினான் அவளிடம். உடனே தன் மனதை மாற்றிக்கொண்டவள் ஏதோ விட்டு கொடுப்பது போல், பரவாயில்ல இருக்கட்டும், பெரியவங்களை ஏதோ சொல்ல முடியாதுன்னு தான் எதிர்த்து பேச முடியாம கிளம்பிட்டேன் என்றாள். திட்டம் போட்டு எல்லாம் தரணீஸ்வரனை அவள் சுற்றி வரவில்லை. இங்கு பார்த்ததிலேயே அதிக பேச்சு இவனை பற்றி ஓட, பார்க்கவும் அழகாய் இருப்பதால் பின்தொடர்கிறாள். தயாளன் தம்பதிகள் ஊருக்கு கிளம்புவதற்காக பெட்டி படுக்கைகளை தயார் செய்ய சென்றிருக்க, தனக்காக நல்ல நேரமாக எடுத்துக்கொண்டவள் பேச்சை வளர்த்தாள். அவன் ஊர், குடும்பம், வாழ்க்கை என்று அனைத்தையும் அலசி ஆராய்ந்து விட்டாள் பேச்சில். ஓரளவிற்கு அவனை பற்றி தெரிந்து கொண்டவள் மனதில் முதல் எண்ணம் உருவாக தொலைபேசி எண்ணை வாங்கி கொண்டாள். பின்னாளில் சிக்கி சிதைய போகிறோம் என்பதை அறியாமல் அவனும் கொடுக்க அன்று ஆரம்பித்ததுதான் அவர்களின் காதல். முதலில் அவளின் குறுஞ்செய்திகளுக்கு ஓரிரு வார்த்தையோடு நிறுத்தியவன் நேரம் காலம் பார்க்காமல் பதில் கொடுக்க ஆரம்பித்தான். குறுஞ்செய்தி அழைப்புகளாக மாறியது. அவர்களையும் மறந்து பேச ஆரம்பித்தார்கள். 3 ஆண்டு பட்டப்படிப்பை முடித்தவன் 2 ஆண்டு பட்டப்படிப்பை தொடர்ந்தான். 6 மாத காலம் பேசிய பேச்சில் அவனை காதலிக்க துவங்கிய சிவானி ஒரு நாள் சென்னைக்கு படையெடுத்தாள். அவனிடம் எந்த முன்னறிவிப்பும் கொடுக்காமல் அவன் படிக்கும் கல்லூரி முன்பு நின்றாள். இன்பமாக அதிர்ந்தவனிடம் சூட்டோடு தன் காதலை போட்டு உடைத்தாள். என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை அவனுக்கு.
சாரி சிவானி, உன்னை அந்த மாதிரி நான் பார்க்கல, நல்ல ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன் என்றான். வீட்டிற்கு ஒரே பிள்ளை என்பதால் தாய் தந்தையின் முழு பாசத்தில் தத்தளித்தவன் அவர்கள் காட்டும் பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான். அதனால் வந்த ஒரு சில காதல் அழைப்புகளையும் துண்டித்தான். அதையும் மீறி சிவானி அவன் முன்பு நின்றாள். ஃப்ரெண்டை லவ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாச்சும் இருக்கா தரணி? நம்ம மீட் பண்ணி 6 மாசம் ஆக போகுது. இந்த 6 மாசத்துல உன்னை தவிர வேற எதையுமே என்னால நினைக்க முடியல. உனக்காக தான் என் வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லக்கூடாத பொய்ய சொல்லி இங்க வந்திருக்கேன். எனக்கு எல்லாம் புரியுது சிவா, ஆனா என் அப்பா அம்மாவை மீறி என்னால எந்த முடிவையும் எடுக்க முடியாது. உன்னை பத்தி அவங்க கிட்ட சொல்றேன், அவங்க சம்மதிச்சா நம்ம காதலிக்கலாம் என்றதும் உள்ளுக்குள் அவனை திட்டக்கூடாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருந்தாள். சிவானி 3 ஆண்டு பட்ட படிப்பை முடித்து விட்டாள். மேற்கொண்டு பெற்றோர்கள் படிக்க சொல்ல அதில் விருப்பம் இல்லாததால் நழுவி கொண்டிருந்தாள். முதலில் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட பெற்றோர்கள் நாளடைவில் நண்பர்களோடு சேர்ந்து மகள் அடிக்கும் கும்மாளத்தில் கண்டிக்க ஆரம்பித்தார்கள். குடும்பத்தில் தொடர் வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. மகளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்தார்கள் பெற்றோர்கள். அதிலிருந்து தப்பிக்கவும் தரணி மீது அவள் கொண்டுள்ள ஆசைக்காகவும் சென்னை வந்து விட்டாள். அப்போ அவங்க வேணாம்னு சொன்னா என்னை விட்டுடுவியா? நீ மட்டும் என்ன வேணாம்னு சொன்னா நான் ட்ரெயின்ல குதிச்சு செத்துடுவேன் என்று ஒரு அதிர்வை அவன் மனதில் விதைக்க, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுற சிவா, எங்க அம்மா அப்பா கண்டிப்பா ஒத்துப்பாங்க என்றான் அவளை சமாதானப்படுத்தும் நோக்கோடு. எந்த இடம் என்றும் பாராமல் வேகமாக அவனை கட்டி அணைத்தாள். தடுமாறி நின்றவன் தடுப்பதற்குள், அப்ப நீ என்ன லவ் பண்ற, அதனாலதான் உங்க வீட்டுல பேசி சம்மதம் வாங்கிடுவேன்னு இவ்ளோ உறுதியா சொல்ற என்று இன்னும் ஒரு அதிர்வை அவனுக்கு கொடுத்தாள் கன்னத்தில் முத்தமிட்டு. அதற்கு மேல் பேச அவனிடம் மொழி இல்லை. தன்னை நம்பி வந்திருக்கும் பெண்ணை பத்திரமாக ஊருக்கு அனுப்புவதற்காக கல்லூரியில் இருந்து கிளம்பியவன் இரவு 9 மணி வரை அவளோடு இருந்தான். காதல் பேச்சுக்களால் மயக்கினாள். முதலில் தடுமாறியவன் அவளோடு பழகியதால் ரசிக்க ஆரம்பித்தான். வீடு திரும்பிய தரணீஸ்வரன் பெற்றோர்களிடம் இதை பற்றி பேச முடிவெடுத்தான். சாப்பிட்டு முடித்ததும் பேசலாம் என அவன் நினைத்திருக்க, கம்பெனி சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்ற கவலையில் புலம்பினார் தயாளன். தந்தைக்கு தோள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில், இனிமே கம்பெனியை நான் பாத்துக்கிறேன்பா, கொஞ்ச நாள் என் கூட வந்து என்னென்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லிக் கொடுங்க என பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். மறுநாள் காலை அழைத்த சிவானி என்னவென்று விசாரிக்க, அத பத்தி பேச போகும்போது கம்பெனில சில பிரச்சனை இருக்கிறதா அப்பா சொல்லிட்டு இருந்தாரு, அதனால இனிமே கம்பெனிய பாத்துக்கலாம்னு இருக்கேன் என்றான். தான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே என்று சண்டையிட்டாள் அவனிடம். அவனோ பொறுமையாக அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்க, என்னோட லவ் நீ அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிதானே? சரி தரணி, இப்பவே நான் சாகுறேன் என்றிட கோபம் கொண்டவன் நன்றாக திட்டி அழைப்பை துண்டித்தான். குறுஞ்செய்தியில் சில புகைப்படங்களை அனுப்பி வைத்தாள். 6 மாத காலங்களாக பேசிக் கொண்டிருப்பதால் அவளை திட்டிய வருத்தம் இருந்தது அவனுக்கு. பேசலாம் என்று கைபேசியை எடுத்தவன் அதிர்ந்தான். அவள் அனுப்பிய புகைப்படத்தை பார்த்து கையை அங்கங்கு கீறி வைத்து ரத்தத்தோடு அனுப்பியிருந்தாள். உடனே அவன் அழைக்க, என்னால நீ இல்லாம வாழ முடியாது தரணி, உங்க அப்பா அம்மா கிட்ட வேணா உன் படிப்பு முடிஞ்சு பேசிக்கலாம், அது வரைக்கும் நம்ம 2 பேரும் காதலிக்கலாம் என்று பேச்சால் சலவை செய்ய சம்மதம் பாதி தயக்கம் பாதி என்ற நிலையில் நாட்களை கடத்தினான். அடுத்த 2 வாரங்கள் கழிந்தது. மீண்டும் அவன் முன்பு நின்றாள் சிவானி. மனம் மகிழ்ந்தவன் எதற்கென்று விசாரிக்க, இனி 2 வருஷத்துக்கு நானும் சென்னையில தான் இருக்க போறேன் என்றாள் ஆர்ப்பாட்டத்தோடு. திருமண ஏற்பாடு செய்திருக்கும் பெற்றோர்களிடம் சண்டையிட்டவள் கல்யாணத்தை விட படிப்பு மேலென்று படிக்க சம்மதம் சொன்னாள். அவர்கள் சம்மதம் கிடைத்ததும் அவர்களுக்கே தெரியாமல் சென்னையில் இருக்கும் கல்லூரியில் சேர்ந்தாள். விவரம் அறிந்த பெற்றோர்கள் மறுக்க எப்பொழுதும் பிடிக்கும் அதே பிடிவாதத்தை காட்டி சம்மதிக்க வைத்தாள். தனக்காக ஒரு பெண் இவ்வளவு தூரம் செய்கிறாள் என்பதில் ஆனந்தம் கொண்டவன் முன்பை விட அதிக நெருக்கம் காட்டினான் அவளோடு. நேரம் காலம் பார்க்காமல் கதை அளந்தார்கள். சென்னையில் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் வலம் வந்தார்கள். இதற்கு நடுவிலும் படிப்பை கனகச்சிதமாக கையாண்டான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கம்பெனிக்கு சென்றவன் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான் அனைத்தையும். பகல் பொழுதில் கல்லூரி காதலி என்று உலா வருபவன் இரவில் கடுமையாக தந்தையோடு கலந்துரையாடல் செய்வான். அவன் கொடுத்த ஐடியாவின் பெயரில் பல மாற்றங்கள் நடந்தது கம்பெனியில். அடுத்த 2 மாதங்களில் அதற்கான வரவேற்பு கிடைக்க மகனை முழுவதுமாக நம்பி பொறுப்பை ஒப்படைத்தார். கல்லூரிக்கு முறையாக தகவல் தெரிவித்து பரீட்சை எழுத சம்மதம் வாங்கியவன் கம்பெனி பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். முதலில் தந்தைக்காக தொழிலை கையில் எடுத்தவன் அதில் இருக்கும் வளைவு சுழிவுகளை அறிந்து ஆர்வம் கொண்டான். அவன் எடுத்து வைக்கும் முயற்சிகள் அனைத்திற்கும் பாராட்டுகளும் முன்னேற்றங்களும் கூடிக்கொண்டே போக வெகுவாக அதில் தன் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டான். தந்தைக்கு முழுவதுமாக ஓய்வு கொடுத்தவன் முழு நேரமும் கம்பெனியில் செலவழித்தான். இதனால் சிவானி உடனான சந்திப்புகள் குறைந்தது. முதலில் அவனுடன் சண்டை போடக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்தவள் பின்னாளில் அதையே சாக்காக வைத்து தினமும் சண்டையிட்டாள். அப்படி இப்படி என்று முழுமையாக 2 ஆண்டுகள் ஓடியது.
கம்பெனி அவன் எதிர்பார்த்ததை விட நல்ல நிலைமைக்கு வந்தது. அது தொடர்பாக இருக்கும் அத்தனை தொழில் வட்டாரங்களுக்கும் பரிச்சயமானான் தரணீஸ்வரன். பெற்றோர்கள் எங்கு சென்றாலும் மகனை பற்றிய பேச்சுக்களை அதிகம் கேட்டார்கள். கூடுதலாக 100 நபர்களை வேலைக்கு வைக்கும் அளவிற்கு தொழில் பெருகியது. இவைகளுக்கு நடுவில் காதலியை சமாதானப்படுத்தவும் மறக்கவில்லை அவன். அவளோடு சண்டை வரும் போதெல்லாம் அதிகம் விட்டு கொடுத்து செல்வான். தன்னை நம்பி பெற்றோர்களை தூரம் தள்ளி வைத்தவள் அன்பில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து இறங்கி வந்தான். 2 ஆண்டு படிப்பு எப்பொழுது முடியும் என்று காத்து கொண்டிருந்த சிவானிக்கு அன்றைய நாளும் வந்தது. அவனை சந்தித்தவள் திருமண பேச்சை ஆரம்பிக்கும்படி கேட்டாள். இதற்கு மேலும் இவளை சமாளிக்க முடியாது என்பதால் பெற்றோர்கள் முன்பு நின்றான். விவரத்தை கேட்டவர்கள் உண்மையாகவே உள்ளம் மகிழ்ந்தார்கள். அவன் காதலுக்கு முழு சம்மதத்தோடு பச்சை கொடி காட்டினார்கள். பெண் யார் என்று கேட்க நேரில் அழைத்து வருவதாக சொன்னவன் சிவானியை அவர்கள் முன்பு நிறுத்தினான். மறுநாள் பார்த்ததும் கண்டு கொண்ட ஆதிலட்சுமி கணவனிடம் விஷயத்தை பகிர்ந்தார். யாரை பற்றியும் தவறாக பேசாத மனைவியின் பேச்சில் வருங்கால மருமகள் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டது. இருவரும் சிவானியை மறுக்க முதலில் அமைதியாக கையாண்டவன் அவள் கொடுத்த அழுத்தத்தில் அடம் பிடிக்க ஆரம்பித்தான். இருவரும் மகனின் நலனுக்காக தங்கள் முடிவில் உறுதியாக இருந்தார்கள். நடுவில் மாட்டிக்கொண்டு முழித்தவன் அவளை சமாதானப்படுத்தி ஊருக்கு அனுப்பி வைத்தான். அங்கு சென்றவள் ஒரு வாரம் கழித்து மீண்டும் சென்னை திரும்பினாள். அதன்பின் உண்டான அனைத்தையும் ஏற்கனவே அவள் அறிந்து கொண்டதால் பெரிதாக அதிர்வை காட்டவில்லை அகல்யா. மாமியார் மருமகள் இருவரின் பேச்சையும் நிறுத்தினார் தயாளன். தூங்கி எழுந்து வந்தவர் மனைவியின் பேச்சை கேட்டு அப்படியே சோஃபாவில் அமர்ந்துவிட மகன் துயில் கொண்டு எழுந்து வருவதை அறிந்து இருவரையும் நிறுத்தினார். மூவரின் பார்வையும் அவன் மீது இருக்க, அம்மா பசிக்குது என்றான். பெற்ற பிள்ளை பசிக்கிறது என்றதும் மற்ற பேச்செல்லாம் தூரம் போனது அவரை விட்டு. காலை உணவை எடுத்துக்கொண்டு ஓடினார் மகனிடம். இருக்கையில் ஆடவன் அமர்ந்து கொண்டிருக்க நின்றவாறே ஊட்டிவிட துவங்கினார். அன்னையின் கண்கள் கலங்குகிறது என்பதை அறிந்து உள்ளுக்குள் அழுதான். மனதில் பாரம் குடியேறி சாப்பாடு புரையேறியது. இருமும் மகனின் தலையை தட்டிவிட்டவர் தண்ணீரை தேட அதற்குள் தயாளன் ஓடி சென்று எடுத்து வந்தார். நெஞ்சை நீவி விட்டவர் சாப்பாட்டை ஊட்ட பக்கத்தில் தண்ணீரோடு அமர்ந்து கொண்டார் தயாளன். மூவரும் வெளிப்படையாக பேசிக்கொள்ளாமல் வருத்தத்தில் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். கிச்சன் வாசலில் நின்றவள் இவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். பெற்றோர்களின் விழியில் தெரிந்த கோபமும் வருத்தமும் அடங்கி போனது பாசத்தின் முன்பு. பெருமூச்சு விட்டவள் அங்கிருந்து நகர பார்க்க, சாரி மாம் என்றான் தரணீஸ்வரன். படியேறியவள் அப்படியே நிற்க, என்ன சொல்றதுன்னு தெரியல தரணி, உன்னை இந்த மாதிரி பாக்குற சக்தி எனக்கு இல்ல, அவ்வளவுதான். குழந்தையிலிருந்து நீ பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பாடு கொடுத்துடுவேன். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து வளர்ந்த என் பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லும் போது நெஞ்சில யாரோ கத்தி வச்சு கிழிச்ச மாதிரி இருக்கு என்ற அன்னையை எழுந்து நின்று கட்டி கொண்டான். அவரோ அடக்கி வைத்திருந்த மொத்த அழுகையையும் கொட்டி தீர்த்தார். கொட்ட முடியாத சூழ்நிலையில் விழியில் தேங்கியிருக்கும் கண்ணீரை துடைத்தார் தயாளன். சமாதானப்படுத்த கட்டி அணைத்தவன், சாரி மாம், என்னால உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான், இப்போ வரைக்கும் நானும் உங்களுக்காக மாறலாம்னு பல முயற்சி பண்றேன் என்றவன் அவர்களை விட்டு விலகி நின்று, என்னால முடியல மாம், சாயந்தரம் ஆகிட்டா போதும் கை கால் எல்லாம் நடுங்குது, குடி இல்லாம என்னால 5 நிமிஷம் கூட தூங்க முடியல. உங்க பேச்ச ஆரம்பத்துல இருந்து கேட்டிருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. பெற்றோர்களின் காலடியில் மண்டியிட்டு கண்ணீர் சிந்தினான். மகனை தூக்க முயற்சித்த ஆதிலட்சுமி முடியாமல் அவனோடு மண்டியிட இருவரையும் தாங்க வேண்டிய சூழ்நிலையில் துயரை காட்டாமல் பக்கத்தில் அமர்ந்தார் தயாளன். அகல்யாவின் மனம் தன்னை அறியாமல் கண்கள் வழியாக நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. அவை மொத்தமாக படையெடுத்து மூவரின் உருவத்தையும் மறைக்கும் நொடிதான் கண்டு கொண்டாள் அழுகிறோம் என்று. கன்னத்தை தொடும் முன் அழுந்து துடைத்தவள், இப்ப எதுக்கு 3 பேரும் அழுதுட்டு இருக்கீங்க? எனக்கு என்னமோ சாவு வீட்டுல இருக்கிற மாதிரியே இருக்கு என்றாள். மூவரும் அவளை திரும்பி பார்த்தார்கள். எப்ப பாரு அழுதுட்டே இருந்தா வீடு எப்படி விளங்கும்? குடிகார மகனுக்கு சாப்பாடு ஊட்ட தெரிஞ்சா மட்டும் போதாது, தைரியமா இருக்கவும் சொல்லி கொடுத்திருக்கணும் என்ற மனைவியை முறைத்தவன், யாருக்குடி தைரியம் இல்ல? என்னோட தைரியம் என்னன்னு தெரியுமா உனக்கு? தேவையில்லாம பேசிட்டு இருக்காத என கோபமாக பேசினான். உனக்குதான் தைரியம் இல்ல என்றவளின் விழி அவனை கேவலமாக பார்க்க அழுகையை நிறுத்தியவன் துணைவியை நெருங்கினான் உஷ்ணத்தோடு. அருகில் வருபவனை பார்க்காமல் பின்னால் இருக்கும் மாமியாரை பார்த்தவள், நீங்க தூங்க போனதோ உங்க மகன் பண்ண வேலை என்னன்னு தெரியுமா என்றிட வேகமாக வந்தவனின் கால்கள் நின்றது. நடையை நிறுத்தியவனை கேலி பார்வை பார்த்தவள், இதுக்கு பேர்தான் தைரியம் இல்லைன்னு சொல்றது என்றாள். ஏதாவது பேசினால் நேற்றிரவு நடந்தது பெற்றோர்களுக்கு தெரிந்துவிடும் என்பதால் அவளை முறைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டான். ஆடவன் செயலில் லேசாக சிரிப்பு தோன்றியது அகல்யாவிற்கு. நேத்து என்ன நடந்துச்சு என்ற மாமியாரின் பேச்சில் சிரிப்பை மறந்தவள், அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க என்றவளும் கணவனை பின்தொடர்ந்தாள். போனில் எதையோ தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தான் அவன். அவனையே அதி தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தாள் அகல்யா. எதிர்ச்சியாக திரும்பியவன் மனைவியின் பார்வையை கண்டு கொள்ள முறைத்துவிட்டு தன் வேலையில் கண்ணாக இருந்தான். இருந்தும் சில நொடிகளில் பார்வை அவளிடம் சென்றது. இன்னும் கண்ணெடுக்காமல் தன்னை பார்த்து கொண்டிருக்கும் மனைவியின் முன் நின்றவன், எதுக்கு என்னை இப்ப பார்த்துட்டு இருக்க என்று கேட்டிட நீ நல்லவனா கெட்டவனான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள். நான் கெட்டவன் தான் அது தெரியுது என்றதும் கோப பார்வையை வீசியவன், அப்புறம் எதுக்கு சந்தேகம் வருது என்று கேட்டான். இல்ல, உன்னையும் ஒரு பொண்ணு நல்லவன்னு நம்பி கல்யாணம் பண்ணிருக்கு பாரு, இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கெட்டவனா இருக்க நீ எப்படி நல்லவனா வேஷம் போட்டு அந்த பொண்ணை ஏமாத்தன? இவ்வார்த்தையை அவள் உதிர்த்ததும் தரணீஸ்வரனின் முகம் முற்றிலும் மாறிவிட்டது. மனக்கண்ணில் அதை நோட்டம் விட்டவள் கடந்த காலத்தை பேசுவான் என்று எதிர்பார்க்க அவனோ வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். போகும் பொழுது கோபம் மொத்தத்தையும் கதவில் காட்டிவிட்டு செல்ல அது கொடுத்த சத்தத்தில் இதயம் தூக்கி போட்டது. போட்ட திட்டம் வீணாய் போனதில் சலித்து கொண்டவள் அன்றைய நாளை கடத்தினாள். அவ்வளவு நிம்மதியாக கடக்க விடமாட்டேன் என்பது போல் தள்ளாடி கொண்டு அறையில் நின்றான் தரணீஸ்வரன். கண்டபடி வசைப்பாடியவள் தூங்க முயன்றாள். ஏந்திரிடி, நான் நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு அவளை ஏமாத்தினா? என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? அவ தாண்டி வேஷம் போட்டு என்னை ஏமாத்திட்டா. அவன் பேச வந்ததும் கண்டு கொள்ளாமல் படுத்தவள் வேகமாக எழுந்து அமர்ந்தாள். விஷயத்திற்கு வராமல் உளறிக்கொண்டே இருந்தான் தரணி. அவனை பேச வைக்க முடிவெடுத்தவள், சும்மா நடிக்காதடா, நீதான் அந்த பொண்ணை ஏமாத்திருக்க, அதனாலதான் உன்னோட வாழ வேணாம்னு ஓடி போயிட்டா என்று உசுப்பி விட்டாள். வெறி பிடித்தவன் போல் கத்தியவன், ஆமா நான் தான் அவளை ஓட வச்சேன், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என கடந்த காலத்திற்குள் நுழைந்தான். தரணி நிம்மதி சிறிது சிறிதாக தொலைய ஆரம்பித்தது. ஆதிலட்சுமிக்கும் மனைவிக்கும் சுத்தமாக ஆகவில்லை என்பதை அறிந்தவன் அமைதியாக நாட்களை கடத்தினான். இருந்தும் விடுவதாக இல்லை மனைவி. தினம் இரவு அவனோடு சண்டையிட்டாள். உன் அன்னை சரியில்லை என்ற புகாரோடு விட்டு கொடுத்து போனான். தினமும் அவளுக்கு பிடித்த அனைத்தையும் வாங்கி கொடுத்து அனிமுன் செல்ல அவள் விருப்பப்பட கம்பெனியில் முக்கியமான வேலை இருப்பதால் கொடைக்கானலுக்கு ஏற்பாடு செய்திருந்தான். அவளோ வெளிநாடு செல்ல வேண்டும் என்று அடம் பிடித்தாள். மெதுவாக விஷயம் பெற்றோர்கள் காதிற்கு வர, கம்பெனியை நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா என்று அனுப்பி வைத்தார் தயாளன். மனைவியோடு வெளிநாடு சென்றவன் ஒரு வாரம் கழித்துதான் வந்தான். வரும்பொழுது இருவரும் சண்டையோடு வந்தார்கள். தேன் நிலவிற்கு சென்றவர்கள் அதை முழுமையாக அனுபவிக்கவில்லை. ஊருக்கு கிளம்ப மனம் வராமல் இன்னும் சில நாட்கள் இருக்கலாம் என்று அடம் பிடித்தாள் சிவானி. ஒரு வாரம் ஆகிவிட்டதால் அவன் கிளம்ப தயாராக, இப்ப நீ எதுக்காக போறன்னு தெரியும், அங்க உங்க அம்மா கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு கஷ்டப்பட வைக்கதானே, அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, எப்ப பாரு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு, சரியான குரங்காட்டியா இருக்கும் போல என்றவளை திட்டினான். நான் சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. ஒரு ஷாப்பிங் போகணும்னா கூட அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்க வேண்டியதா இருக்கு. உன்கிட்ட காசு கேட்டா எதுக்கு இவ்ளோ செலவு பண்றேன்னு என்ன கேள்வி கேக்குறாங்க. அவங்க யாரும் அதெல்லாம் கேட்க? போன மாசம் ரொம்ப அதிகமா செலவு பண்ணிட்ட சிவா, அதனாலதான் அம்மா உன்னை கேட்டிருப்பாங்க. பண்ணா என்ன தப்பு? என்ன சந்தோஷமா வச்சுக்கிறது தானே உன்னோட வேலை. என்ன கேள்வி கேட்கிற உரிமைய உன் அம்மாக்கு யார் கொடுத்தது? இனிமே மாசம் எனக்கு ஒரு தொகையை கொடுத்துடு. என் தலையெழுத்து உன்னை காதலிச்ச பாவத்துக்காக அதுலயே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறேன். நீ எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிற சிவா. எங்க அம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அனாவசிய செலவு எதுக்குன்னு தான் நினைக்கிறாங்க. இப்ப கூட எவ்வளவு பொருள் வாங்கி வச்சிருக்கன்னு பாரு. இதெல்லாம் நீ யூஸ் பண்ண கூட மாட்ட, ஆனாலும் வாங்கியிருக்க. ஓஹோ, இதெல்லாம் அனாவசிய செலவா தெரியுதா உனக்கு? எங்க அப்பா ஒரு தடவை கூட இந்த மாதிரி பேசுனது இல்ல. பொண்டாட்டிக்கு செலவு பண்றத இப்படி அசிங்கப்படுத்துற? அசிங்கப்படுத்தல சிவா, இப்பவே எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா பிற்காலத்துல என்ன பண்ணுவோம்? அதை யோசிச்சுதான் நம்மள சிக்கனமா குடும்பம் நடத்த சொல்றாங்க. திரும்ப திரும்ப அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லாத. ஆம்பளை தானே நீ, ஃபியூச்சருக்கு என்ன தேவையோ அதை சம்பாதி. அதை விட்டுட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காத என்ற பெரும் போர்க்களத்தோடு இல்லம் திரும்பினார்கள். சென்னையில் படிக்கும் பொழுது அவளுடன் தொடர்பில் இருந்த நண்பர்கள் வட்டாரத்தை வீட்டிற்கு அழைத்து இருந்தாள். வந்தவர்கள் உடையும் பேச்சும் சுத்தமாக பிடிக்கவில்லை மூவருக்கும். காதலிக்கும் பொழுது இந்த மாதிரி நட்புகள் இருக்கிறது என்று தெரியாது தரணீஸ்வரனுக்கு. பெற்றோர்களின் முகமாறுதல்களை அறிந்து மெதுவாக அவளிடம் பேச்சு கொடுக்க, இதில் என்ன தப்பு இருக்கு தரணி, அவங்க ட்ரெஸ்ஸ மட்டும் பார்த்து பேசாத என்று பேச்சை முடித்தாள். நாளுக்கு நாள் மருமகள் செய்யும் அட்டூழியங்களை சகிக்க முடியாமல் நேரடியாகவே சண்டையிட ஆரம்பித்தார் ஆதிலட்சுமி. திருமணத்திற்கு சம்மதிக்காமல் தன்னை அலையவிட்ட கோபத்தையும் சேர்த்து அவளும் காட்டிவிட்டாள். தினம் ஒரு சண்டை என்று அந்த வீடு ஆர்ப்பாட்டத்தோடு பகலையும் இரவையும் சந்தித்தது. சில நேரம் அன்னைக்காக பேசுபவன் பல நேரம் மனைவி பக்கம் இருப்பான். காரணம், ஒவ்வொரு முறையும் காதலுக்காகத்தான் எல்லாம் என்று வாயடைத்து விடுவாள். காதலியின் காதலுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்து போனான்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை.